காலத்துல எளிய மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட காலத்துல அது எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற சமத்துவ போராட்டத்தை முன்னெடுத்தாங்க நம்ம திராவிட தலைவர்கள் அதோட பலன் இன்னைக்கு நாம எல்லாரும் பட்டதாரிகளாவும் கல்வி அறிவு பெற்ற முன்னேறிய சமூகமாவும் மாறி இருக்கும் அப்படி நாம போராடி பெற்ற கல்வியின் மூலமா உயர்ந்த ஒரு மனிதரோட கதை இது ஒரு கதை சொல்லட்டுமா சார் ஸ்கூல் டேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சமத்து பிள்ளையாகத்தான் நான் இருப்பேன் காக்கி பேன் ஒயிட் ஷர்ட் பண்ணி அது ஸ்கூல் யூனிஃபார்ம் இருக்குது நைன் தேர்ட்டிக்கு ஸ்கூல்னா நாங்கள் எயிட் தேர்ட்டிக்கெலாம் போய் விளையாடுவோம் படிப்பு விளையாட்டு ரெண்டுலையும் சுட்டியா சுறுசுறுப்போட பள்ளி படிப்பை முடிச்ச இவருக்கு தான் ஒரு ஐடி இன்ஜினியர் ஆகணும்னு கனவு அது அவரு அம்மாவோட கனவும் கூட அந்த கனவு நிறைவேற்ற கல்லூரியில பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையை தேர்வு செஞ்சு படிச்சாரு இளநிலை படிப்போட எம்சிஏ சி முதுநிலை பட்டமும் படிச்சு முடிச்சாரு அவர் நினைச்சது போலவே ஐடி துறையில அவருக்கு வேலையும் கிடைச்சது சுமார் பத்து ஆண்டுகள் ஐடி துறை சார்ந்த திறன்களையும் அனுபவத்தையும் பார்த்துக்கிட்டாரு அம்மாவோட கனவை நிறைவேற்றியாச்சு அடுத்த என்ன அவர் மனசுக்குள்ள இன்னொரு கனவும் விருப்பமும் இருந்தது தன்னோட தாத்தா புரவலர் அன்பில் தர்மலிங்கம் அப்பா அன்பில் பொய்யா மொழிய போல சமூக அக்கறையோட மக்கள் பணி செய்யும் திராவிட இயக்க தொண்டராக விருப்பம் முத்தமிழறிஞர் கலைஞர் அன்பில் தர்மலிங்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அன்பில் பொய்யா மொழி இவர்களோட தொடர்ச்சியா அடுத்த தலைமுறை நட்பா தொடர்ந்துச்சு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட நட்பு அரசியலுக்கு வர்றது ஈஸி ஆனா அதுல நெலச்சு நிக்கணும்னா உழைப்பு முக்கியம் அயராத உழைப்பு உயாத ஓட்டம் மக்கள் கிட்ட நல்ல பேரு இதையெல்லாம் சம்பாதிச்சு அவருக்கு கிடைச்ச மாபெரும் பரிசு இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல திருச்சி திருவரம்பூர் தொகுதியில போட்டியிட முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கொடுத்த முதல் வாய்ப்பு கழக தொண்டரா களப்பணியாற்றின அவருக்கு மக்கள் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்பு எம்எல்ஏங்கிற பொறுப்பு போட்டியிட்ட முதல் தேர்தலையே வெற்றி வாகை சூடினாரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அந்த அஞ்சு வருஷத்துல எதிர்கட்சி எம்எல்ஏவா இருந்தாலும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு தொகுதி மக்களுக்காக உழைச்சாரு அவருடைய உழைப்புக்கு மற்றொரு அங்கீகாரமா தேர்தல்ல அதே திருவரம்பூர் தொகுதியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாரு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தல்ல திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா பொறுப்பேற்றாரு அவரோட அமைச்சரவையில கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு வழங்கப்பட்டுச்சு தமிழ்நாட்டில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் எண்ணற்ற மக்களோட தொடர்புடைய ஒரு துறை சவால் நிறைஞ்ச அந்த பொறுப்பை ஏற்ற இந்த நாலு வருஷத்துல மாபெரும் சாதனைகளை நிகழ்த்தி இருக்காரு அன்பு மகேஷ் பொய்யாமொழி தமிழ்நாட்டு கல்வி கட்டமைப்ப உலக தரத்துக்கு மாற்றி அமைக்கக்கூடிய அவரோட முயற்சிகள் தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்படுது இப்படி அமைச்சரா எண்ணற்ற மாணவர்களோட கல்வி கனவு நிறைவேற துணை நிற்கக்கூடிய அவர் மனசுலயும் ஒரு கனவு இருந்துச்சு அது முதநிலை பட்டப்படிப்பு மட்டும் போதாது இன்னும் இன்னும் தன்னோட கல்வி பயணத்தை தொடரணுங்கிற கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேசிய கல்லூரியில முனைவர் பட்ட ஆய்வை தொடங்கினார் அவர் தேர்வு செஞ்ச தலைப்பு Physical Activities for Skill Development Among School Children Using Machine Learning Technology விளையாட்டு துறையில தமிழ்நாட்ட முன்மாதிரி மாநிலமா உயர்த்தி சர்வதேச போட்டிகள்ல நம்ம இளைஞர்கள் வெற்றி கோப்பைகளை குவிக்க துணை நிற்கிறார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு பக்கபலமா கல்வி விளையாட்டு தொழில்நுட்பம் என மூன்றையும் இணைக்கும் இன்றைய மாணவர்களுக்கு ஏற்ற பெருமக்களால கொண்டாடப்படுது இதோ முனைவர் பட்ட ஆய்வேட்டினை சமர்ப்பித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முனைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக கல்வியில் முத்திரை பதிச்சிருக்காரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு ஆட்சிக்காலத்தில் அமைச்சரவை பொறுப்பில் இருந்தபடியே கல்வியில் இந்த சாதனையை படைத்த ஒரே அமைச்சரெனும் பெரும் புகழை அடைஞ்சுருக்கார் அவரது கல்வி பயனும் தொடரட்டும் அவரது மக்கள் பணி சிறக்கட்டும்